அக்டோபர்.
Pink October.
ஏன் பிங்க் அக்டோபர் என்றால் நமக்கு முதுகு எலும்பே நம் தாய்மார்கள். நம்ம நாட்டிற்கும் சரி, வீட்டிற்கும் சரி, நமக்கும் சரி. உங்களுக்கு அம்மா பிடிக்கும் பிடிக்காதா?
பிடிக்கும்.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அக்கா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளவுதான் பிடிக்குமா அக்காவை?
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அந்த அம்மாக்களை தாய்மார்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த விழிப்புணர்வு தேவை. நம்ம நாட்டில் இப்போ மிக அதிகமான நோய் என்றால், மிக பெரிய நோய் என்றால் இல்லை ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட். நம்ம போலீஸ்காரங்களுக்கு கண்டிப்பாக நம்ம we have to support them. அவங்க சப்போர்ட் பண்ணியே ஆகணும். நம்ம ஒரு கட்டுப்பாடோடு இருந்தால் ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட்டை கண்டிப்பாக குறைக்கலாம். தயவு செய்து டூ வீலர் ஓட்டாதீங்க. நீங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. உங்கள் அப்பா அண்ணெல்லாம் ஓட்டுறாங்கன்னா ஹெல்மெட் போட்டு ஓட்ட சொல்லுங்க. கார் ஓட்டுறதா இருந்தால் சீட் பெல்ட் போட்டு ஓட்ட சொல்லுங்க. அந்த எங்கெங்கே அந்த ரெட் லைட் இருக்கோ அந்த கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ணுங்க. போலீஸ்க்கு ஒத்துழைப்பை கொடுங்கள். ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட் தான் நம்பர் 1 நோய் நம்ம நாட்டிலேயே. ரெண்டாவதாக இப்போ அதிகமாக காணப்படுகிறது என்றால் அது ஹார்ட் அட்டாக் என்று சொல்வார்கள். மூன்றாவதாக இப்பொழுது புற்றுநோய் தான் மிக அதிகம். அதுவும் தாய்மார்களில் முக்கிய அதிகமாக காணப்படுகிறது மார்பக புற்றுநோய். அந்த மார்பக புற்றுநோயை ஆரம்பத்தில் கண்டறிந்தால் கண்டிப்பாக குணப்படுத்தலாம். ஆரம்பத்தில் கண்டறியும் புற்றுநோய் கண்டிப்பாக குணப்படுத்தலாம். மறுபடியும் சொல்லுங்க, ஆரம்பத்தில் கண்டறியும் புற்றுநோய், ஆரம்பத்தில் கண்டறியும் புற்றுநோய், ஆரம்பத்தில் கண்டறியும் புற்றுநோய். இந்த மார்பக புற்றுநோய் வராம நம்ம குறைக்க முடியும், தாக்கத்தை குறைக்க முடியுமா என்றால் தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். குறைந்தது ஒரு வருடமாவது தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். உங்க அம்மாக்களும் சொல்லுங்க, உங்க சிஸ்டர்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லுங்க. தாய்ப்பால் குறைந்தது 6 மாதம் முதல் ஒரு வருடம் வரை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். அந்த பெண்ணுக்கும் அது நல்லது, அந்த குழந்தைக்கும் அது நல்லது. ஸோ தாய்ப்பால் கொடுத்தால் புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். தாய்ப்பால் கொடுத்தால்
புற்றுநோய் வராமல் தடுக்கலாம்.
தாய்ப்பால் கொடுத்தால்
புற்றுநோய் வராமல் தடுக்கலாம்.
ரொம்ப முக்கியம். ரெண்டாவதாக எக்ஸசைஸ், ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணால் உடம்பு வெயிட் கூடாது. உடம்பு வெயிட் கூடலை என்றால் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்காது. அதனால் ஆட்டோமேட்டிக்காக புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். ஸோ டெய்லி ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவோமா? டெய்லி அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவோமா? காது கேட்கல. டெய்லி அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவோமா?
கண்டிப்பாக அரை மணி நேரம் எக்ஸசைஸ் தயவு செய்து செய்யவும். மூன்றாவதாக சத்துள்ள உணவுகளை சாப்பிடவும். One apple a day keeps doctor away. One apple a day keeps doctor away. One carrot a day keeps cancer away. One carrot a day keeps cancer away. தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடலாம். நல்லா கழுவி கடிச்சு கடிச்சு சாப்பிடலாம். அதில் இருக்கிற பீட்டா கரோட்டின், நிறைய சத்து பொருட்கள் நமது புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும். One carrot a day keeps cancer away.
One carrot a day keeps cancer away. One carrot a day keeps cancer away.
தயவு செய்து சில நல்ல பழக்கங்களை உண்டாக்கி கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்க இன்னைக்கு நீங்க ஒரு 100 பேர் நாம நடந்திருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸ், சின்ன குழந்தைகள். இது வந்து இந்த ஸ்ரீரங்கத்துக்கே பெரிய தாக்கத்தை உருவாக்கும். இதற்கு நம்ம ஸ்ரீரங்கம் எஜுகேஷன் சொசைட்டி, கலைவாணி ஸ்கூலுக்கு மிகப்பெரிய நன்றிகள். உங்களுக்கு பெரிய பாராட்டுகள். கைத்தட்டுக்கலாம். மிகப்பெரிய பாராட்டுகள் உங்களுக்கு. ஏன்னா நீங்க ஒரு பெரிய விழிப்புணர்வை இன்று உண்டாக்கி இருக்கிறீர்கள். இந்த பிங்க் அக்டோபர் செலிப்ரேஷனுக்கு ஒரு முத்தாய்ப்பாக இன்று நீங்கள் நடந்தது, இன்று உங்களுடைய கோஷம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் சென்றடையும் என்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. இதற்கு ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்ரீரங்கம் தலை சார்ந்து இருக்கிறது. உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கோம். From Rotary Club of Srirangam and Doctor Gopinathan Hospital, we thank you so much. ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இதை இன்றுடன் நிப்பாட்டிக் கொள்ளாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம கடைபிடிக்க வேண்டும். One carrot a day keeps cancer away.
One carrot a day keeps cancer away.
Half an hour of exercise daily.
Half an hour of exercise daily.
தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுப்போம்.
தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுப்போம்.
சத்துள்ள உணவுகளை உண்ணுவோம்.
சத்துள்ள உணவுகளை உண்ணுவோம்.
விழிப்புணர்வோடு இருப்போம்.
விழிப்புணர்வோடு இருப்போம்.
Thank you, thank you so much.
கொஞ்சம் சிரிங்க மிஸ்.
அறிவோம் அறிவோம் புற்றுநோயை அறிவோம்.
போறாங்க.
அறிவோம் அறிவோம் புற்றுநோயை அறிவோம். காப்போம் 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 காப்போம்.
ரியாக்ஷன் இல்லாம வர்றீங்க. ஏன் ரியாக்ஷன் இல்லாம வர்றீங்க ஒருத்தனும்?
வாங்க பரணி.
உங்க படம் சார். கறிக்கடை பார்த்தாலே வாசம் இழுக்குது. கறிக்கடை வாசம் இழுக்குது. கறிக்கடை வாசம் இழுக்குது.
இவ்வளோ பெரிய கேப்பு. ரிவர்ஸ்ல இருந்து வந்துட்டு இருக்கேன் மிஸ். நம்ம படையை காட்டுறேன்.
அங்க முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு போ.
சரி, பூஜை காட்டியா நம்ம படம். ஏன் மிஸ் சிரிங்க மிஸ்? யாரும் சிரிக்க மாட்டீங்களா? அடா, போர்ட்ரேட்ல வச்சு எடுத்துட்டு இருக்க. இதாண்டா அங்க குட்டிங்கடாலாம்.
இந்த படம்.